சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் தெய்வ தமிழிசை செல்வர் திருமுறை கலாநிதி வே. சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள்தரும் தெய்வ சேக்கிழார் திருவடி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர்களின் மாக்கதை பெரிய புராணம். புராணத்திற்கெல்லாம் பெருசு பெரிய புராணம். இதுதான் திருத்தொண்டர்களுடைய மாக்கதை. 12 திருமுறை. அதில் 12வது தமிழ் வேதமாக 63 நாயன்மார்களுடைய அருள் சரிதத்தை கூறுவது இந்த 12 திருமுறையில் 12வது தமிழ் வேதம் பெரிய புராணம். அதில் 5வது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் ஆற்றியிருக்கிறார். தெரிந்த அளவில் இதை பற்றி நம்ம சிந்திப்போம். இந்த பாடலில் நமக்கு என்ன அருளை வழங்குகிறார் என்று சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். அளவிலாத பெருமையராகிய அளவிலா அடியார் புகழ் கூறுகேன். அளவு கூட உரை பரிதாயினும் அளவில் ஆசை துறப்ப அறைகுவேன். திருச்சிற்றம்பலம். அளவிலாத பெருமையராகிய யாவராலும் அளவிட முடியாத அளதற்கரிய அதாகவும் தொண்டு உடையராகிய எண்ணிறந்த அடியார்களின் திருத்தொண்டினை கூறுதற்கு ஒருப்பட்ட யான் அப்படிங்கிறார். தெய்வ சேக்கிழார் பெருமானே இந்த நாயன்மார்களுடைய அளவில்லாத பெருமையர்கள் நம்மளுடைய 63 நாயன்மார்கள். அளவிட முடியாத அவர்களுடைய பெருமையும் அவருடைய தொண்டையும் அவருடைய பக்தியும் அவருடைய வழிபாடுகளையும் நாம் அளவிட்டு சொல்ல முடியாது. அதை தான் நாவுக்கரசு பெருமானுடைய அருள் சரிதத்தில் சொல்லும் பொழுது ஒரு நாவுக்கு உரை செய்ய ஒண்ணாமை அப்படின்னு சொல்லுவாங்க சுவாமி. அதாவது இந்த திருநாவுக்கரசு பெருமானாருடைய புகழை சொல்வதற்கு இந்த ஒரு நா போதாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அளவிலாத பெருமையராகிய அளவிலா அடியார் புகழ் கூறுகேன் அப்படிங்கிறாரு. அளவில்லாத பெருமையராகிய அளவில்லாத அடியார்கள் புகழ் கூறுகேன்.
அவர்களுடைய திருத்தொண்டினை கூறுதற்கு ஒரு பட்ட யான் அதனை அளவிட்டு சொல்லும் ஆற்றல் உடையேங்கிறார். அவருக்கே நாயன்மார்களுடைய அருள் சரிதத்தை சொல்றதுக்கு ஆற்றல் எனக்கு கிடையாது. ஆனால் இருந்தாலும் ஆசையின் காரணமாக இந்த நாயன்மார்களுடைய அருள் சரிதத்தை நான் சொல்ல முற்படுகிறேன். எல்லாருக்கும் ஆசை வரும். அதே மாதிரி சேக்கிழார் சுவாமி ஆசையின் காரணமாக நான் சொல்றேனே தவிர எனக்கு முழுசும் தெரிஞ்சு நான் சொல்ல வரல அப்படிங்கிறத இங்கே வந்து நம்ம சிந்திக்கணும். அதுதான் சொல்றாரு, அளவு கூட உரைப்பரிதாயினும் அளவிலா ஆசை துறப்ப அறைகுவேன் அப்படின்னு சுவாமி வந்து இங்கே வந்து அதுக்கு பொருள் சொல்றாரு. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, இந்த அடியார்களினுடைய திருத்தொண்டினை கூறுதற்கு ஒருப்பட்ட யான் அதனை அளவிட்டு சொல்லும் ஆற்றல் உடையேன், ஆற்றல் உடையேன் அல்லேன் அப்படிங்கிறாரு. அப்ப அடியவனின் அளவுபடாத ஆசை உந்த ஒருவாறு கூறத் தொடங்குகிறேன். எனக்கு ஆசை லேசா வந்ததுனால இந்த நாயன்மார்களுடைய அருள் சரிதத்தை கூற தொடங்கினேன் அப்படிங்கிறாரு. அளவு கூட அப்படின்னா வரையறைப்படுத்தி கூற, இவ்வளவுதான் அடியார்களுடைய புகழ் அப்படின்னு அளவுபடுத்தி என்னால் சொல்ல முடியாது, அவருடைய புகழுக்கு ஒரு அளவும் கிடையாது அப்படின்னு இதில் வந்து சொல்றாரு. காசில் கொற்றத்து ராமன் கதையினை ஆசை பற்றி அறைய லுற்றேன் அப்படின்னு கம்பர் வந்து தன்னுடைய சிறப்பாயிரத்தில் சொல்றாரு. அதே மாதிரி இந்த சிறப்பு ஆயிரத்திலையும் சிறப்பு பாயிரத்திலையும் அதையே இங்கே நமக்கும் சுவாமி அருளுகிறார். அப்போ ஆசையின் காரணமாகத்தான் நான் சொல்கிறேனே தவிர எனக்கு அடியார்களுடைய புகழையும் அடியார்களுடைய தொண்டையும் என்னால் அளவிட முடியாது அப்படின்னு இந்த பாட்டில் நமக்கு அருள் சொல்கிறாரு. அப்போ அடியார்களுடைய புகழ், நாயன்மார்களுடைய புகழ் அளவு அறிவதற்கு முடியாது, அளவிட முடியாது. அதே போன்றுதான் சிவபெருமானாருடைய அருட்தன்மைகளையும் நம்மால் அளவிட முடியாது அப்படின்னு மாணிக்கவாசகர் தன்னுடைய திருவாசகத்தில் அதிகமான இடங்கள்ல சொல்லுவார். யாவருக்கும் மேலாம் அப்படிம்பாரு, யாவருக்கும் கீழாம் அடியேன் அப்படிம்பாரு. அப்போ சிவபெருமானுக்கு எல்லாத்துக்கும் கடைசியாக கடைப்பட்ட பிறவி நம்மளுடைய அடியார்களுடைய பெருமையை நாம் எல்லாம் ஒரு கணம் நினைத்து அவர்களை வழிபாடு செய்ய வேண்டும். நாயன்மார்களுடைய அந்த முத்தி திருநாள் அன்று ஒவ்வொரு அடியார் பெருமக்களும் அந்த முத்தி திருநாளை அவர்களுடைய புராணத்தை சரிதத்தை நாம் எல்லாம் நினைவு கூர்ந்து ஒரு ஒரு நாயன்மார்களும் எப்படியெல்லாம் சிவபெருமானுக்கு தொண்டாற்றி உள்ளார்கள் என்பதை நினைவு கொண்டு நாம் அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்குவோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. சிவா. திருச்சிற்றம்பலம்.